போடும்போது வேற பேசிக்கலாம். இப்போ நீ பொதுவாக உங்களை அறிமுகப்படுத்தி நம்ம ப்ராடக்ட் சொல்லி ஆ அது இருக்கா கொடுக்குறாரு. ஆ, பேசு பேசுங்க, ஏன் நீ பேசுங்க, சொல்லுங்க ஐயா, எங்கிட்ட சொல்ற மாதிரி சொல்லுங்க.
நம்மகிட்ட பேசுறோம் பேட்டி தனியாக எடுத்து.
இப்போ
சொல்லுங்க.
அந்த ஆரோக்கிய பானம் வந்து நூற்றி எழுபது வகையான நோயை குணப்படுத்துது. இவர் ஒரு கோடி மரம் நட்டி உலக அளவில் ஒரு முப்பது கண்ட்ரியில் அவார்டு வாங்கியிருக்கிறார். அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு அதை யூஸ் பண்ண கொடுத்து கேன்சரு, சுகரு, லிவர் ப்ராப்ளம் இந்த மாதிரி நூற்றி எழுபது வகையான நோயை ஜனங்களில் அறுபது பெர்சன்டான ஜனங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது அமைப்பை உருவாக்கி அது மூலமாக இந்த மிராக்கிள் ட்ரிங்கை வந்து கீழ்த்தட்டு மக்கள், சாதாரண பாமர மக்களுக்கும் பொருளாதாரத்தில் வசதி இல்லாத ஜனங்களுக்கு கூட சுகாதாரமாக தமிழ்நாட்டில் கோவை வந்து உலக அளவில் பேர் போன நகரம். இங்க இருந்து இந்த மிராக்கிள் ட்ரிங்கை கொண்டு போறப்போ இது உலகம் முழுவதும் போய் ரீச் ஆகும். இங்க பொது சேவை மை பொது சேவையில நல்ல ஒரு தொண்டு தொண்டு செய்யக்கூடிய தமிழ்நாடு மாநில தலைவியா இணைஞ்சு அவங்க அவங்க தொண்டு செய்யறதுக்காக கூட வந்து சே சேர்ந்துருக்கிறாங்க. இவங்க வந்து அவங்களுடைய மனசுல வந்து அவங்க இல்லாத காலத்திலையும் ஜனங்களோட வாழணுங்கிற மனப்பக்குவத்தோட இப்போ உங்ககிட்ட அவங்களுடைய அவங்களுடைய இன்னர் ஃபீலிங் மனசுல உள்ளதை உங்ககிட்ட வெளிப்படுத்துறதுக்காக அவங்க இப்போ தாலுகா வைஸ் ஒவ்வொரு பின்கோட்லையும் ஸ்டாக்கிஸ்ட்டை கொடுக்குற ட்ரஸ்ட், நெட்வொர்க்கர் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் வந்து இதுக்கு முன்னர் நின்று எல்லாருக்கும் போய் ரீச் பண்ணக்கூடிய இடத்துல எல்லா
ஆமா,
அம்மா அறக்கட்டளை, மற்ற அறக்கட்டளை எல்லாம் சேர்ந்து அன்னை தெரசா விருது சுமார் ஒன்பது விருது வாங்கியிருக்கேன் நான் ரிட்டையர்மெண்ட் ஆகி. இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட்டு, ஒரு நல்ல அப்ரோச்சு ஜனங்களுக்கு வந்து.
ரெடி. போதுமா?
என் பேர் Selvaraj, all India networker welfare ட்ரஸ்டுடைய founder president.
இந்தியாவில் பீகாரில் ஐ ஏ எஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய மிஸ்டர் எஸ் எம் ராஜு அவர் ஒரு மூலிகை பானம், ஆரோக்கிய பானம் ஒன்று முப்பது வருஷ உழைப்பு மூலமாக கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த கண்டுபிடிப்பு வந்து சாதாரண மனுஷனுடைய கேஸ்ட்ரிக்லேருந்து கேன்சர் வரைக்கும் நூற்றி எழுபது வகையான நோயை குணப்படுத்துது. இந்த பொருளை வந்து கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் பீகார் மாநிலத்தில் ஒரே நாளில் ஒரு கோடி மரம் நட்டி உலக சாதனை பண்ணக்கூடிய பண்ணின ஒரு பெரிய நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு பெர்சனுடைய கண்டுபிடிப்பு. ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்லாமல் உலக அளவில் எல்லா கீழ்த்தர ம- மட்ட ஜனங்கள்லேருந்து மேல்மட்ட ஜனங்கள் எல்லாருக்குமே உடல் பாதுகாப்பு, சுகாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அரிய மருந்தாக இந்த குளிர் பா இந்த பானம் சப்போர்ட்டாக கிடைச்சிருக்கு. இதை வந்து All India Networker Welfare Trust மூலமாக எல்லா ஜனங்களுக்கும் ஒரு அஹ், சுகாதாரத்தை கொடுக்கறதோட வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சிஸ்டத்தை புதுசாக அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு மனுஷனுக்கும் உடல் நலமும் குணமாகணும், சுகாதாரம் கிடைக்கிறதோட வேலை வாய்ப்பும் பெருகணும், பொருளாதாரத்தை மேம்படுத்தணுங்கிற ஒரு பெரிய நோக்கத்தோட இந்தியாவில் கோயம்புத்தூர் ஒரு மான்செஸ்டர், இந்த கோயம்புத்தூர்லேருந்து இந்த ப்ராடக்டை அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆல் ஓவர் இந்தியாவும் உலக அளவில் கொண்டு போய் மார்க்கெட்டை ரீச் பண்ணணும். எல் பொருளாதாரத்தில் நம்ம இந்தியாவை ஒரு பெரிய வல்லரசாக கொண்டு வரணுங்கிற நோக்கத்தோட இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்கிறோம். இது கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பமாகுது. இந்த மிராக்கிள் ட்ரிங்க்ஸ் வந்து நூற்றி எழுபது வகையான நோயை குணப்படுத்துது. இதில் வந்து ஹிமாலயாவில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரா மெட்டீரியல் தருவிச்சு இது பெங்களூரில் ஒரு ஃபேக்ட்ரி ஒரு ஐம்பது கோடி ரூபாய் மூலதனத்தில் ஃபேக்ட்ரி நடைமுறைப்படுத்தி ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் பாட்டில் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம் ஆரம்பமாயிருக்கு. இதில் வந்து எல்லாமே இலை, தழை, செடி, கொடி, வேறு, பூ, காய், கனி எல்லாமே சேர்ந்த ஒரு கூட்டு கலவை தான் இது. அந்த கால பாட்டிய வைத்திய முறைப்படி தயாரிக்கப்பட்டது.
போதும் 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 போதும்.